ஃப்ரெண்ட்ஸ், மதுரையிலேருந்து மும்பை கிளம்பிட்டோம். சென்னை வழியாக ஃப்ளைட்டு கிளம்பிருச்சு. செம்மையாக இருக்குங்க. அப்படியே சூரிய வெளிச்சத்துக்கு அது தண்ணியில் கிளார் அடிக்கிறது. அது கீழே பாரு எவ்வளோ வீடு. மும்பை கொஞ்சம் நெருக்கமான ஊர் தான். வந்தாச்சு. ஃப்ளைட் லேண்டிங் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம மதுரையிலேருந்து மும்பைக்கு சென்னை வழியாக ஃப்ளைட்டில் கிளம்புறோம். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு. அதனால் ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் நம்மளுக்கு இருக்குது. அதே சமயம் நம்ம வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக தான் மும்பைக்கு போகிறோம், டூரிசமாக போகலை. இருந்தாலும் நாங்கள் போகிற இதில் ஏதாவது எங்களுக்கு என்ன பார்க்குறோங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம். உங்களுக்கு இதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Happy journey. ஆங்கில்லி ஆங்கில்லி ஆங்கில்லி. சீட்டில் உட்காந்தாச்சு, இன்னும் வண்டி கிளம்பலை.
इंडिया की ओर से हमें सभी अतिथियों का स्वागत करते हुए खुशी है। मदुरई से चेन्नई होते हुए मुंबई जा रही एयर इंडिया की उड़ान छह सात दो पर हमारे फ्लाइंग रिटर्न्स और स्टार अलायंस सदस्यों का भी हार्दिक स्वागत है। हमारा चेन्नई तक का उड़ान समय पचपन मिनट रहेगा। कप्तान नीरव घिसवाड़िया कमांड में है। फ्लाइट डेक में उनके साथ हैं कप्तान।
எப்படி போகுது பாருங்கள், மேகத்தில் அப்படியே மிதந்து போகிறோம். பக்கத்தில் இருந்த அண்ணா வந்து நமக்காக விண்டோ சீட்டை விட்டு கொடுத்துட்டாப்புல. நம்ம வந்து அப்படியே சூப்பராக போயிட்டுருக்கு. அருமையாக இருக்குங்க. It's first experience, best experience. சாப்பாடு வந்திருக்கு, வெஜிடேரியன் சாண்ட்விச், வாட்டர், ஜூஸ். நல்லா இருக்கா? எவ்வளோ நல்லா இருக்கு. மூணு சொல்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், கீழே கடலுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம். செம்மையாக இருக்குல்ல? கரை பக்கத்தில் வந்தாச்சு. வண்டி இப்போ வந்து ஃப்ளைட்டு எப்படி இதாகுதுன்னா இப்படி எப்படி போகுது. அதனால் எங்களுக்கு லைட்டாக கேர் ஆகுது. அதனால் நாங்களும் கேமரா உங்களுக்கு லைட்டாக ஷேக் ஆகி காட்டுறோம். வந்தாச்சுங்க. ச ச இங்கே பாரு. ம் அப்படின்னு இந்த பிடிச்சிக்க.
கேமரா
இது ஊருக்குள்ளே வந்துட்டோம். செம்ம மாதம் இருக்குங்க.
இந்த இதானே அந்த கடல்ல போய் கலக்கிற அந்த
ஆ ஆமாம், முகத்துவாரங்கள்.
அடையாரா?
தெரியல எந்த இதுன்னு. ரோடெல்லாம் தெரியுது. ம் சரி, மெட்ரோ வந்துருச்சு. வந்தாச்சு, இறங்க போகிறோம். அதை பார்க்க லேண்ட் ஆயிருச்சு. முன்னாடி பிரேக் போடுது. சரியான சவுண்டுங்க. நல்லாவே. இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஃப்ளைட் நிற்கிது. ஃப்ளைட்டை பாருங்க, முன்னாடி அந்த இது தூக்கிருக்கு. சென்னை ஃப்ளைட்டு இறங்கிருச்சு.
Chennai.
Thank you for choosing to fly with us. In India, we never say goodbye, but always see you again, and we hope to do so soon. Namaste.
Flight தூக்கிருச்சு, தூக்கிருச்சு. இதே மேலே ஸ்டெப் பை ஸ்டெப் சூப்பராக இருக்குல்ல இப்போ. அப்புறம் கூட இந்த சைடு நல்லா இருக்குப்பா. இதே வீடெல்லாம் சின்ன சின்னதாகிடுச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டே இருக்கு. ஆஹா, ம், ரெண்டு போண்டா
சட்டையில் கொட்டிடாத. முன்னாடி முன்னாடி போ.
அருமையாக இருக்கு.
ஓகே. கொத்து பரோட்டாவா?
இது கொத்து பரோட்டாவா?
ஆ,
காரமாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
எப்படிடா? ஆ, சூப்பராக நிறையா இருக்கு.
சுகர் ஆட் பண்ணு. பால் ஒன்று இப்போ கலந்து பயங்கரமாக டீ போட்டீங்கன்னா பால் இருந்தும் அவ்வளோ. ஆனால் இப்போ பால் சரியாக வராது. ஓகே, குடிங்க ஒரு ஸ்டெப். Okay okay.
Coffee. Cheers.
நேரில் பார்க்க அதை விட செம்மையாக இருக்குங்க. அப்படியே சூரிய வெளிச்சத்துக்கு அதை தண்ணியில் கிளார் அடிக்கிறது.
கரடி மலை.
மலை பிரதேசத்தில் போய் கொண்டிருக்கிறோம். வா, செம்மையாக இருக்கு. ம், எவ்வளோ நெருக்கமாக வீடு இருக்கு சது. எவ்வளோ வீடு இங்கே தெரியுதா? ஃபுல்லாக அப்படியே நெருக்கமாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு காடு. சூப்பராக இருக்குல்ல?
இது அதை விட பெரிய அது அந்த எக்ஸிபிஷனில் ஒரு வாட்டினா
ஆ, மாடியை பாரு எப்படி இருக்கு. சரியான கட்டடங்கள். Mumbai, welcome to Mumbai. அது கீழே பாரு எவ்வளோ வீடு. மும்பை கொஞ்சம் நெருக்கமான ஊர் தான். பள்ளியாசல் ஒன்று தெரியுது. ஃப்ளைட்டு இறங்கும் போது பக்கத்தில் எவ்வளோ வீடு வந்தாச்சு. ஃப்ளைட் லேண்டிங் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இதை பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். Smooth landing.
Guests with wheelchair bookings are requested to remain seated at the moment.
Flight போயிட்டே
Our team will assist you promptly after other guests have deplaned.
மூணாவது flight போச்சு.
Please don't forget to collect reward points for this flight with our upgraded loyalty program, Flying Returns. Visit our website air india dot com or app to enroll now and start enjoying unmatched rewards. Thank you for choosing to fly with us. In India, we never say goodbye, but always see you again, and we hope to do so soon. Namaste.
Bye bye.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளைட்லேருந்து இறங்கினோடனே பஸ்ஸில் நம்மளை ஏற்றி அங்கே நம்ம ஏர்போர்ட்டோட என்ட்ரன்ஸுக்கு போய் இறக்கி விட்டுறாங்க. அந்த என்ட்ரன்ஸ்க்கு தான் இப்போ நாங்கள் வந்துட்டோம். அப்படியே அங்கே டாக்ஸி புக் பண்ணி நாங்கள் வந்து எங்கள் ரூமுக்கு போக போகிறோம். மும்பை டாக்ஸி புக் பண்ணிவிட்டு ரூம் போயிட்டுருக்கோம். Seven three two three last cab.